வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவியை கடத்திச் சென்ற வேன் சாரதி கைது, விசாரணை வேட்டை ஆரம்பம். குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களை மேம்படுத்துவதற்கான திட்டம் அறிமுகம். வாகன இறக்குமதியால் மக்களுக்கு பலனில்லை, பொருளியலாளர்கள் எச்சரிக்கை. யாழில் 1.5 வயது குழந்தைக்கு ஏமனாக வந்த கச்சான் பருப்பு. மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காண புதிய இயந்திரம் கண்டுபிடிப்பு. ரோஹிங்கியா முஸ்லிம்கள் விவகாரம் வடக்கு கிழக்கு இணைப்பாளரை விசாரணைக்கு அழைப்பு. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். குறைந்த வருமானம் கொண்ட சமூகங்களை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தை செயல்படுத்த தற்போதைய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் தலைமையில் கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படவுள்ளது. இதன் முதல் கட்டம் 2025 தொடக்கம் 2027 ஆண்டுக்குள் செயல்படுத்தப்படும். இதற்காக குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களை தேர்ந்தெடுப்பது மற்றும் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் அதிகாரிகள் மற்றும் துணை நிறுவனங்களின் அரசு அதிகாரிகளுக்கு தெளிவூட்டு நாடளாவிய ரீதியிலான வேலை திட்டம் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களை மேம்படுத்துவதற்கான திட்டம் பல துறைகளின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் ஆரம்ப கட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவிலிருந்தும் 50 குடும்பங்களை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டம் ஹெலியோயா தவுலுகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்பரபுல பகுதியில் நேற்று முன்தினம் பாடசாலை மாணவியொருவர் கடத்தப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் மாணவி கடத்தப்பட்ட போது வேனை ஓட்டிச் சென்ற நபர் புலனறுவையில் வேனை கைவிட்டு வீடு திரும்பும் போது தவுலகல போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கண்டி தவுலகல பிரதேசத்தில் பாடசாலை மாணவி கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் தவுலகல மற்றும் கம்பளை போலீஸ் நிலையங்கள் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளன. தனியார் வகுப்பிற்கு செல்வதற்காக தனது நண்பி ஒருவருடன் தவுலகல நகருக்கு சென்று கொண்டிருந்த போது நேற்று முன்தினம் காலை 7:15 அளவில் கருப்பு நிற வேனில் வந்த சிலர் இந்த கடத்தலை மேற்கொண்டனர். மாணவியை கடத்திச் சென்று மறைத்து வைத்த இளைஞன் முதலில் 50 லட்சம் ரூபாவை மாணவியின் தந்தையான வர்த்தகரிடம் கப்பமாக கோரிய பின்னர் அதனை 30 லட்சமாக குறைத்துள்ளார். அதன் பின்னர் மாணவியின் தந்தைக்கு சொந்தமான வேனை கேட்டு 2 லட்சம் வங்கியில் வர வைக்குமாறு மிரட்டிய நிலையில் அதற்கு பதிலளித்த மாணவியின் தந்தை 50,000 ரூபாவை உரிய கணக்கில் வர வைத்துள்ளார். குறித்த கடத்தலை நடத்தியவர் மாணவியின் மைத்துனர் என்று பின்னர் தகவல் வெளியானது. மாணவி பாடசாலை சீருடை அணிந்து தனது தோழியுடன் வகுப்புக்கு சென்று கொண்டிருந்த போது வழியில் நிறுத்தப்பட்ட வேனிலிருந்து கீழே இறங்கிய உறவினர் அவரை வலுக்கட்டாயமாக வேனில் ஏற்றியுள்ளமை சிசிடிவி கேமரா காட்சிகள் மூலம் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அப்போது மாணவியை காப்பாற்றுவதற்காக வாலிபர் ஒருவர் வேனில் தொங்கிக் கொண்டு சுமார் 500 மீட்டர் தூரம் சென்றும் அவரை காப்பாற்ற முயற்சித்த போதிலும் சந்தேக நபர் அவரை அடித்து வீழ்த்தியுள்ளார். பாடசாலை ஆசிரியர் ஒருவர் அருகிலிருந்த மோட்டார் சைக்கிளில் வேனை சுமார் 20 கிலோமீட்டர் தூரம் துரத்தி சென்றுள்ளார் என்றும் கடுகஸ்தோட்டை நகரில் வைத்து அவர் வேனை தவறவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. பின்னர் பொலன்னறுவை நகருக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் பிற்பகல் கண்டுபிடிக்கப்பட்டது. கார் வாடகைக்கு விடப்பட்ட இடத்தில் GPS தொழில்நுட்பம் பொருத்தப்பட்டிருந்ததால் வேனை கண்டுபிடிப்பது எளிதாக இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மாணவியை கண்டுபிடித்த பின்னரே அவர் மூலம் பெறுகின்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த அனைத்து விவகாரங்கள் குறித்தும் தெளிவான தகவல்களை வெளியிட முடியும் என்று போலீசார் தெரிவித்தனர். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்களுக்கான வரி கொள்கைகளை அரசாங்கம் அறிவித்திருந்தாலும் அதன் நன்மைகள் வாகன விற்பனையாளர்களால் அநீதியான முறையில் பெற்றுக் கொள்ளப்படும் என்று பொருளியல் நிபுணர்கள் கோருகின்றார்கள். இந்நிலைமையை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் தலையிட வேண்டும் என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். கடந்த 5 வருடமாக காணப்பட்ட வாகன இறக்குமதிக்கான தடை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் தளர்த்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் தற்போது புதிய வரி கொள்கைகளுக்கு மேலாக வாகன இறக்குமதிக்கான ஏனைய அனைத்து வரிகளும் சேர்க்கப்பட்ட பின்னரான முழு வரியானது 500% அதிகரிக்கக்கூடும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த வருடத்திற்குள் 50,000 வாகனங்கள் இறக்குமதி செய்ய முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அலைமகள் கடற்தொழில் கூட்டுறவு சங்கத்தினரை யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி சந்தித்து கலந்துரையாடினார். இதன்பொழுது மீனவர்கள் தமது வாழ்வாதார பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடியதோடு தொடர்ச்சியாக குறித்த கடற்தொழிலாளர்கள் மீன்பிடியில் ஈடுபடும் கடற்கரைக்கு தூதுவர் சென்றார். தொடர்ந்தும் அங்கு இழுவை மடிகளால் பாதிக்கப்பட்ட மீனவர்களின் நிலை குறித்தும் மீனவர்களின் தேவைகள் குறித்தும் கலந்துரையாடினார். இதேவேளை கடற்தொழிலாளர் சங்க பிரதிநிதிகளால் துணை தூதுவருக்கு மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முதலே சொல்லிடுறேன், அதுக்கான திட்டங்கள் எதுவும் நம்ம கிட்ட இல்லை. அது உங்க அரசாங்கத்தினால தான் செய்யணும். ஏன்னா எது முடியும் எது முடியாதுன்னு முதல்ல சொல்றேன் நான்.
இதுவும் போயிட்டாங்க.
ம்.
கடற்கரை பாருங்க, கடற்கரை வாங்க.
நன்றி நன்றி.
யாழ்ப்பாணத்தில் 1.5 வயது குழந்தையொன்று கச்சான் பருப்பு புரையேறியதில் உயிரிழந்துள்ளது. சுன்னாகம் ஐயனார் வீதியைச் சேர்ந்த சசிதரன் டனியா என்ற குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குழந்தை நேற்று முன்தினம் கச்சான் சாப்பிட்ட வேளை புரையேறியது. பின்னர் குழந்தை உறங்கிவிட்டது. உறங்கிய குழந்தை அன்றிரவு எழுந்து வாந்தி எடுத்துவிட்டு அழுத வேளையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இருப்பினும் நேற்று அதிகாலை குழந்தை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான விசாரணைகளை மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சுவாச குழாயில் வேர்க்கடலை சிக்கியதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காண்பதற்கு வரதராஜன் டிலக்ஷனினால் புதிய இயந்திரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நிந்தவூரை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் காரைதீவு விபுலானந்தா மத்திய கல்லூரியில் தொழில்நுட்ப பிரிவில் கல்வி பயின்று பின்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு சென்ற வரதராஜன் டிலக்ஷன் மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காணும் செயற்திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டதாக குறிப்பிட்டார். இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரி பிரிவின் இறுதியாண்டு மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சுங்கத்துறை விடுப்பு செயல்முறையை விரைவுபடுத்துவதற்கு இலங்கை சுங்க அதிகாரிகள் வாரத்தில் 7 நாட்களும் பணியாற்றுவார் என்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் சுங்கத்துறையினருக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. எதிர்வரும் 14ஆம் தேதி சிறையிலுள்ள இந்து மத கைதிகளுக்கு வெளிநபர்களை சந்திப்பதற்கான விசேட வாய்ப்பை வழங்க சிறைச்சாலைகள் திணைக்களம் ஏற்பாடு செய்துள்ளது. தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்து மத கைதிகளுக்கு இந்த விசேட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் இந்து கைதிகளின் உறவினர்கள் ஒரு கைதிக்கு மட்டும் போதுமான உணவு மற்றும் இனிப்புகளை கொண்டுவர அனுமதிக்கப்படுகின்றார்கள். அதன்படி நாட்டின் அனைத்து சிறைச்சாலைகளிலும் வெளிநபர்களை சந்திப்பதற்கான நடவடிக்கைகள் சுகாதார வழிகாட்டுதல்கள் மற்றும் சிறைச்சாலைகள் விதிமுறைகளின்படி மேற்கொள்ளப்படும் என்று சிறைச்சாலைகள் ஆணையாளருக்கு ஊடக பேச்சாளரான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளர் ஜான்சன் ஃப்ரீடாடோவை கொழும்பிலுள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள கள தலைமை அலுவலகத்திற்கு விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரியவருவதாவது, அண்மையில் இலங்கை முல்லைத்தீவு கடலில் ரோஹிங்கியா முஸ்லிம்களை ஏற்றிய படகு தமக்கு அடைக்கலம் தருமாறு வருகை தந்தது. குறித்த படகில் வந்த சுமார் 100க்கும் அதிகமானவர்கள் விமானப்படையின் கண்காணிப்பில் தடுத்து வைக்கப்பட்டு அவர்கள் தொடர்பில் விசாரணைகளும் இடம்பெறுகின்றது. இந்நிலையில் அவர்களை நாடு கடத்துவது தொடர்பில் பரிசீலிக்கப்பட்டு வந்த நிலையில் அவர்களை நாடு கடத்த வேண்டாம் என்று முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழு கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தது. குறித்த போராட்டத்தில் பங்கு பற்றிய வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழுவின் இணைப்பாளர் ஜான்சன் ஃபிரிடாடோ மியன்மாரில் பாதுகாப்பு இல்லை, தமக்கு பாதுகாப்பு தருமாறு அடைக்கலம் கோரிய ரோஹிங்கியா முஸ்லிம்களை இலங்கை அரசாங்கம் மியன்மாரிடம் ஒப்படைக்கக்கூடாது என்று வலியுறுத்தியிருந்தார். அவர்களை இலங்கையிலிருந்து பாதுகாப்பாக இன்னொரு நாட்டிடம் சர்வதேச மனித உரிமைகள் நிறுவனங்களின் கண்காணிப்பில் பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த போராட்டம் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காக கொழும்பிலுள்ள குற்றப்புலனாய்வு தலைமை அலுவலகத்திற்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட விஸ்வமடு பிரதேசத்தில் 2025ஆம் ஆண்டு தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு கனடா மோன்ட்ரியல் வெஸ்ட் ஜெலன் தமிழ் கலாச்சார சங்கத்தின் மூலமாக 160 குடும்பங்களுக்கான பொங்கல் பானை, பொங்கல் பொருட்கள் மற்றும் உதவி பணமாக 500 ரூபாய் என்பன வழங்கி வைக்கப்பட்டன. குறித்த நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது. கிராம மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பொருட்களை வழங்கி வைத்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தங்க நகைகளை கொள்ளையிட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் மோதிர போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் புத்தளம் முந்தல் பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மோதிர, நீர்கொழும்பு, கிரிபத்கொட, புத்தளம், முந்தல், குளியாப்பட்டிய, வெண்ணப்புவ, பேலியகொட மற்றும் கம்பகா உள்ளிட்ட பல பகுதிகளில் தங்க நகைகளை கொள்ளையிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளில் போதைப்பொருள் மற்றும் மதுபானத்துடன் 2 பெண்கள் உட்பட 22 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. அகுங்கல, பாணந்துறை மற்றும் ரம்புக்கனை ஆகிய போலீஸ் பிரிவுகளில் நேற்று முன்தினம் இந்த சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த சோதனைகளுக்கு போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் மற்றும் ராணுவ அதிகாரிகளும் ஒன்றிணைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது கைதான நபர்களிடமிருந்து போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.